ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் வீட்டில் எப்படி சாம்பார் செய்வேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்போவுமே சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போடுங்க. அதாவது சாம்பார் வெங்காயம் சொல்லுவாங்களா, அந்த வெங்காயம் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் ஊர்லெல்லாம் கிடைக்காது, எப்போயாவது ஒரு தடவை தான் கிடைக்கும். இப்போ வந்து கிடச்சிருக்கு. கிலோ வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் அந்த ரேட்டில் கிடைக்கிது. உங்கள் ஊர்லலாம் ரேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் தான் எடுத்து வச்சேன். அப்புறமேல் சாம்பார் வைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து இந்த சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வைக்கிறேன். இது உரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் லேட்டு தான் ஆகும். இருந்தாலும் நான் வந்து உரித்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு பூண்டு அதையும் ஒரு நாலு பல் உரித்து வச்சிட்ருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா, சின்ன வெங்காயம் இதான். இது உங்கள் ஊரில் என்ன ரேட் இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் சாம்பாருக்கு வந்து பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து இது கூட வந்து மஞ்சள் தூள், பெருங்காயம் இது ரெண்டும் சேர்த்துக்க போகிறேன். பெருங்காயம் வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நான் எங்கள் வீட்டில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சாம்பார் வைக்கிறேன். இதை விட நீங்கள் நல்லாவும் சாம்பார் வைப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது கூட சீரகம், மிளகு சேர்த்துட்டு இதை வந்து மூடி வச்சு விசில் வச்சுக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி வந்து நான் சாம்பாருக்கு வந்து இந்த காய் தான் சேர்க்க போகிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா மங்களூர் வெள்ளரிக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் எங்கள் ஊரில். இதை வந்து விதையை நீக்கிட்டு இந்த தோலையும் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு குக்கர் விசில் வரவும் நம்ம இது கூட விசில் ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு வெந்ததுக்கப்புறம் அந்த பருப்பில் வந்து சேர்த்துக்கலாம். காய் வந்து கழுவிட்டு பருப்பில் சேர்த்துருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு இது கூட வந்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து காய் வேகட்டும். இந்த காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ வந்து காய் வந்து வெந்திருக்கும். இது கூட வந்து நம்ம வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் சாம்பார் தூள் வந்து ஒரு பாக்கெட் அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்து கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த சாம்பார் தூளோட பச்சை வாசனை போகட்டும். போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற ஐட்டம்லாம் சேர்க்கணும். மற்ற ஐட்டம்லாம் இதுக்கப்புறம் வந்து ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்க போகிறதில்ல. புளி கரைச்சி ஊற்ற போகிறேன், டேஸ்ட் பார்க்க போகிறேன், அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் சாம்பார் தூள் வந்து வாசனை போயிடுச்சு. கொதிச்சு சாம்பார் வந்து கொதிச்சு அந்த சாம்பார் தூளோட வாசனை போனதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தாளித்து கொட்டணும். இன்னொரு ஸ்டவ்வில் வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெயில் கடுகு சேர்த்துருக்கேன். கூட வந்து ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துருக்கேன். தாளிக்கும் போது வெந்தயம் இல்லைன்னா வெந்தய பொடி இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெந்தயம் தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரவும் இது கூட வந்து வரமிளகா அப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டு இதை வந்து நம்ம வந்து சாம்பாரில் வந்து சேர்த்துக்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்து பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் தான் வந்து கடைசியாக தான் தாளித்து கொட்டணும். அப்போ தான் சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி தழையை கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கிறேன். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் நான் இதே மாதிரி தான் சாம்பார் வைப்பேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி வைப்பீங்க, இந்த மாதிரி தான் வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறையா மினி விளாக்ஸும் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருக்கோம். Thank you, bye.